என்னிடம் பேசிடாத ஒரு நொடி மௌனம், அந்த சின்ன பிரிவு கூட என் கண்களில் கண்ணீரை தந்து விடுகிறது. அவளின்றி என் வாழ்க்கை ஒரே ஒரு அடி கூட நகராது, நகராது. அவள் பேசாத ஒரு நொடி உயிரின் ஆழம் சென்று உருக வைக்கிறது விழிகளை. உணர்வின் மொத்தமும் உறைந்து போய் விடுகிறது. பேசாத மௌனத்தில் பேசுகிறேன் கண்ணீரோடு. அவளில்லா வெறுமை அத்தனை கொடுமை. எங்கும் அவள் முகம், எதிலும் அவள் இருக்கிறாள். அவள் நினைவுகளின்றி அணுவும் அசையாது என்னில். உண்ணும் போதும் உதிப்பது அவள் நினைவு. குளியல் அறையிலும் கூட வருவது அவள் நினைவு. கண்ணாடி பார்க்கையிலும் கண்முன் அவள் நினைவு. நடந்து போகையில் விழும் நிழலும் அவள் நினைவு. இமை மூடி படுத்தாலும் இமைக்குள் அவள் நினைவு. துடிக்கும் இதயத்தில் துடிப்பதும் அவள் நினைவு. சொட்டும் மழையில் கொட்டும் அவள் நினைவு. மலர்ந்த பூக்களில் மணப்பதும் அவள் நினைவு. என்னவள் நினைவில் என்னுயிர் இருக்கிறது. என்னவள் நினைவில் என்னுயிர் இருக்கிறது. சின்ன பிரிவு கூட சின்னா பின்னமாய் சிதைக்கிறது. அவளின் சில நிமிட மௌனம் உள்ளுக்குள் வலிக்கிறது, உடம்பெல்லாம் சிலிர்க்கிறது. கடியாரமுள்ளும் அந்நொடி கடந்து போயிட மறுக்கிறது. சுத்தும் பூமியும் சுத்தாமல் நிற்கிறது. இதயம் இருட்டாகி இடமார்பை பிழிகிறது. அவள் குரல் எந்தன் செவிதொட்டு போகுமோ? அவள் குரல் எந்தன் செவிதொட்டு போகுமோ? அழைப்புக்காக என்னொடியும் காத்திருக்கிறேன் கைபேசியோடு. பேசுவாள் என்னவள் பேசுவாள். காத்திருப்பு தொடரும், தொடரும்.